அரசு பள்ளிகளில் பாலியல் தொல்லை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள தலைமை ஆசிரியர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் 7ஆம் தளத்தில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட பகுதிகளில் உள்ள பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தலைமை ஆசிரியர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அரசு பள்ளிகளின் தேர்ச்சி சதவீதம் உயர்த்த வேண்டும், மாணவர்களின் திறன்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் எனவும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுடன் பேசிய அமைச்சர், மிகவும் பின்தங்கிய பகுதிகளை தேர்வு செய்து அந்த பகுதி தலைமை ஆசிரியர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. போக்சோ பற்றி விழிப்புணர்வு கடந்த வாரம் வழங்கப்பட்டது. தனியார் பள்ளிகளுக்கும் விழிப்புணர்வு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோன்று அனைத்து புத்தகங்களிலும் 14417 என்ற எண் வழங்கப்பட்டுள்ளது. பள்ளியில் நடைபெறுகிற போக்சோ மற்றும் குழந்தைகள் பாதிக்கப்படுவது அல்லது பள்ளி விடுமுறை என பள்ளியை சார்ந்த அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த எண்ணில் பதில் சொல்லப்படுகிறது. புகார் வரும் பட்சத்தில் அந்த காவல் நிலையத்திலிருந்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் கல்வித்துறை சேர்ந்த அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணை மேற்கொள்கின்றனர். விசாரணையின் அடிப்படையில் அவர்கள் குற்றம் செய்திருந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த மாவட்டத்தில் ஏற்கனவே ஒரு ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தவறு என்று விசாரணையில் தெரிய வந்தால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். News Express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
அதுக்கான பயிற்சியை நம்முடைய தலைமை ஆசிரியர்களுக்கெல்லாம் வழங்க, குறிப்பாக தனியார் பள்ளியை சார்ந்த வழங்க ஒரு நிகழ்வை நம்ம தொடங்கியிருக்கோம். அது சார்ந்து ஒரு கைடு நம்ம வெளியிட்டோம். ஸோ அந்த கைடுங்கிறது வெறுமனே வந்து ஒரு பயிற்சி மட்டுமல்ல, அது விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற விதமாக. உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு புத்தகத்துலையும் 14417 நம்பர் நம்ம இடம்பெறுற செய்திகளாக இருந்தாலும் அல்லது 1098 நம்பரை நம்ம இடம்பெறுற செய்தியாக இருந்தாலும், ஏன் பல நேரம் நான் இன்ஸ்பெக்ஷனுக்கு போகும்பொழுது நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்து இந்த டிஷர்ட்டை போட்டு போகும்போதே 14417 நான் காட்டுவதற்கு காரணம், இது போன்ற ஒரு பிரச்சனை வந்தது என்று சொன்னால் உங்களுக்காக ஒரு டீம் நம்முடைய சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸில் 24/7 ஒரு டீம், கிட்டத்தட்ட 60 பேர் பணியாற்றக்கூடிய ஒரு டீம் இதுக்குன்னே காத்து. 14417 வந்து வெறும் வந்து குற்றம் சார்ந்திருக்கின்றோ அல்லது சந்தேகம் சார்ந்தது மட்டுமல்ல, சில நேரத்தில் நாளைக்கு ஸ்கூல் லீவாக இருக்கா, இல்லை எப்போ அடுத்த பரீட்சை ஆரம்பிக்க போறீங்க, இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டாமல் இருக்கிறதுக்கு முதற்கொண்டு எல்லா விதமான கேள்விகளுக்கும் அங்கே வந்து பதில் சொல்லப்படுது. பதில் மட்டுமல்ல, அதை உடனே நம்ம டைரக்ட் பண்ணுறோம். நம்ம ஒரு இஷ்யூ ஒன்று வருது அப்படின்னா, இப்போ அவங்க சொல்கிற மாதிரி ஒரு போக்சோ சார்ந்த ஒரு இஷ்யூ வந்து உடனடியாக அங்கே இருக்கின்ற நம்முடைய அலுவலர் மூலமாக அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கிற டிசிபிஓக்கு அது அனுப்பப்படுகிறது. அந்த டிசிபிஓ சார்ந்து அது அவங்களுடைய அந்த பள்ளிக்கூடத்துக்கு அவங்க நேரடியாக போகிறார்கள். காவல்துறை சார்ந்திருக்கின்றவர்கள் யூனிஃபார்மில் போகக்கூடாது, கலர் ட்ரெஸ் தான் போய் அவங்க அதை விசாரிக்கணும். பல்வேறு விதமான வழிமுறைகள் கடைபிடித்து உண்மைத்தன்மையை இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் சரி, இது போன்ற குற்ற செயலில் ஈடுபடும்போது நாங்கள் அதை கடத்த இப்போ கூட நம்ம பேசும்போது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இது சார்ந்து நடுப்புற நடந்த ஒரு செய்தியை சொன்னாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம்.
அவங்க ஏற்கனவே இப்போ வேலூர் சிறை.